அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிடி கொஞ்சம் கொஞ்சமாக இறுக ஆரம்பித்து விட்டது. அவருக்கு ஒரு காலக்கெடுவை மாஜி அமைச்சர்கள் கொடுத்திருப்பதாகவும் அந்த காலக்கெடுவிற்குள்ளாக அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும். அப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக ஒன்றிணைவதற்கு ஒத்து வரவில்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர்த்துவிட்டு ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குவதற்கு மாஜி அமைச்சர்கள் தயாராகிவிட்டதாக ஒரு தகவலானது கசிந்து கொண்டிருக்கிறது. மாஜி அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கால அவகாசம் என்ன, அதை தாண்டி கூட்டணிகளுக்குள்ளாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கக்கூடிய அந்த கூட்டணிக்குள்ளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், எடப்பாடி பழனிசாமி அவர்களை உருவ கேலி செய்தார்கள் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள், அதை பற்றி முழுவதுமாக பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்களை உருவ கேலி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆதரவாளர்கள் காவல் நிலையத்தில் ஒரு புகார் மனுவை கொடுத்துருக்குறாங்க. அதாவது உருவ கேலி பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, கீழடி என்ன தாய்மடி என்ன, எங்களுக்கு எப்பவுமே டாடி மோடி மடி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகைப்படத்தை அதில் கார்ட்டூன் போல சித்தரித்து எடப்பாடி பழனிசாமி அவருடைய உருவம் போல காண்பித்து ஒரு புகைப்படமானது வெளியே வந்திருக்கிறது. அதை வச்சு தான் எங்களை உருவ கேலி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் ஒரு புகார் மனுவை காவல் நிலையத்தில் கொடுத்துருக்குறாங்க. நம்ம என்ன கேட்குறோம், இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுக்கக்கூடிய பதவிக்கோ பணத்திற்கோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு ஆதாயத்திற்கோ, அது கோடிட்ட இடமாக விட்டுவிடலாம், அது என்ன வேண்டுமோ அதை போட்டு நிரப்பிக் கொள்ளட்டும். அப்படி ஆதாயத்திற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்களை உருவக்கேலி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணக்கூடிய, ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடிய, காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்கக்கூடிய இவர்களை பார்த்து நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, 1.5 கோடி தொண்டர்களை வைத்திருக்கக்கூடிய மாபெரும் மக்கள் இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம், 1.5 கோடி தொண்டர்களுடைய உரிமையை பறித்தவர் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆமாங்க, கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரத்தை, அதிமுகவினுடைய உச்சபட்ச அதிகாரத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த அதிகாரம் யார்கிட்ட இருந்துச்சு? கட்சியினுடைய கடைக்கோடி தொண்டர்கள் தானே இருந்துச்சு. இன்னைக்கு அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பறிச்சுக்கிட்டாரு. 10 மாவட்ட கழகத்தின் முன்மொழியனும் 10 மாவட்ட கழகத்தின் வழிமொழியனும் 5 ஆண்டுகள் தலைமை கழக நிர்வாகியாக இருந்திருக்க வேண்டும் சொல்லிட்டு இப்படி சட்டத்திட்ட விதிகளை மாற்றி பணம் வைத்திருப்பவர்களும் அதிகார வர்க்கத்தினர் மட்டுமே அதிமுகவுடைய உச்சபட்ச அதிகாரத்திற்கு வரலாம் என்கின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணியில் இருக்கக்கூடிய மீசை வைத்த எந்த ஒரு ஆண்மகனும் குரல் கொடுக்கவில்லையே, ஏன் கொடுக்கல? அப்பெல்லாம் வராத ரோசம் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை உருவ கேலி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரோசம் வருது அப்படின்னா அதை எப்படி சொல்வது என்று எங்களுக்கு தெரியல. சரி, அடுத்த கட்டத்திற்கு வருவோம். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி கட்டமைச்சிட்டாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் 2026 முதலமைச்சராக வரப்போறாருன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் மாறு தட்டிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்ககிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, 2026 எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமைக்கக்கூடியது தனி பெரும்பான்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியா இல்லை கூட்டணி ஆட்சியா என்பதை எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் தெளிவுபடுத்த வேணும். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை கொங்கு மண்டலத்திலையும் வடக்கு மண்டலத்தை மட்டுமே முழுவதுமாக கவனம் செலுத்தி அங்கே எப்படியாவது ஒரு 60-70 சட்டமன்ற உறுப்பினர்களை பிடித்துவிட வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அவர்னால தென் மாவட்டங்களிலேயோ டெல்டா மாவட்டங்களிலேயோ அல்லது சென்னை சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளிலேயோ எடப்பாடி பழனிசாமி அவர்களால் வெற்றி பெற முடியாது என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தெரியும். அதனால தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்றாரு, எப்படியாவது ஐயா ஓபிஎஸ் அவர்களை இந்த கூட்டணிக்குள்ளாக கொண்டு வந்துடணும், என்டிஏ கூட்டணிக்குள்ளாக அவரை எப்படியாவது கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டா டெல்டாவிலையும் தென் மாவட்டத்திலையும் மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை பதிவு பண்ணிடலாம். ஆனால் அவங்கள கட்சிக்குள்ளே சேர்த்துக்கிற கூடாது, அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதிகளை ஒதுக்கி அதில் நீங்கள் போட்டிடுங்கன்னு சொல்லிட்டு அவங்களை வெற்றி பெற செய்து அவர்களுடைய ஆதரவை நம்ம பெற்று நம்ம வந்து முதலமைச்சராக அந்த அரியணையில் அமர்ந்தணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார். இப்போ நம்ம என்ன கேட்குறோம், இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சியில் சேர்த்துக்கிற மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அவரு தனி சின்னத்தில் ஒரு கட்சியை ஆரம்பித்து அவர் போட்டியிடணும், ஆனால் அவர் வந்து எங்களோட கூட்டணியில் மட்டும் இருக்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைக்கிறார். இப்படியெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கக்கூடிய அந்த கூட்டணியில் ஒரு காலத்திலையும் இருக்க மாட்டார். ஒருவேளை அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்தால் அது ஒருங்கிணைந்த அதிமுகவை தான் இருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. இல்லை ஒருவேளை இப்படி ஒரு கற்பனை கூட பண்ணி பார்த்துக்கலாம், இப்படி ஒரு கூட்டணி அமைந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தனி இயக்கம் துவங்கி அவருக்கு குறிப்பிட்ட தொகுதிகள் கொடுத்து அவரு போட்டியிடுறாரு, இங்கிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்டிடுறாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 40-50 சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெறாரு, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் 40-50 சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெறாங்க. கடைசியில் வந்து ஐயா ஓபிஎஸ் அவருடைய ஆதரவு இருந்தால் தான் ஆட்சி அமைக்க முடியும் என்கின்ற ஒரு சூழ்நிலை வருது. அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக அந்த அரியணையில் அமர வைப்பதற்காக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஆதரவு கொடுப்பாரா? அப்படி ஒரு சூழ்நிலை வருமா? உலகமே அழிந்தாலும் அது போன்ற ஒரு சூழ்நிலை வந்தால் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எக்காரணம் கொண்டும் ஆதரவு கரம் நீட்ட மாட்டார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன் அப்படின்னா நம்மளுடைய போராட்டமே எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து, எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையை எதிர்த்து, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொண்டர்கள் செய்த துரோகத்தை எதிர்த்து, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் நிரந்தர பொதுச் செயலாளர் என்கின்ற அந்த பதவியை பறித்ததை எதிர்த்து தான் போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய வாழ்நாள் லட்சியமே ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும், கழகத்தினுடைய கடைக்கோடி தொண்டர்களுடைய உரிமையை மீட்க வேண்டும், மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தான் நிரந்தர பொதுச் செயலாளர் என்கின்ற அந்த நிலையை கொண்டு வர வேண்டும் என்பதை வாழ்நாள் லட்சியமாக வைத்து ஐயா ஓபிஎஸ் அவர்களும் ஐயா ஓபிஎஸ் அவருடைய ஆதரவாளர்களும் பயணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தாலும் கூட இது களத்துல ஜெல்லாகாது. ஒரு கற்பனை செய்து பார்த்தாலும் கூட ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தனியாக நின்று வெற்றி பெற்று ஐயா ஓபிஎஸ் அவருடைய ஆதரவு இருந்தால் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வர முடியும் என்கின்ற ஒரு சூழ்நிலை வந்தாலும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை. அப்பதான் இது போன்ற ஒரு சூழ்நிலை வரும் பொழுதுதான் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள், மாஜி அமைச்சர்கள் என்ன சொல்றாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட, ஆனால் உங்களுடைய தலைமையை வச்சு நம்ம கொங்கு மண்டலத்திலையும் வடக்கு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு 40-50 சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றாலும் கூட நம்ம ஆட்சி அமைப்பதற்கு 118 சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவு வேணும். அது கண்டிப்பாக உங்களுடைய தலைமையை மட்டும் முன்னிலைப்படுத்தி நமக்கு கிடைக்காது. ஆயனால ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கணும், அது வெகு நாட்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. வரக்கூடிய ஜூலை, அதாவது ஜூலை மாதம் இறுதிக்குள்ளாக ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கான ஒப்புதலை, உங்களுடைய சம்மதத்தை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். ஒருவேளை நீங்கள் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாவதற்கு நீங்கள் சம்மதம் தெரிவிக்கவில்லை என்றால் நாங்கள் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி செல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும், எங்களை தவறாக எடுத்துக்கொள்ளாதீங்கன்னு சொல்லிட்டு ஜூலை மாத இறுதி வரை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு கால கெடுவை அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் கொடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எப்படி ஜூலை மாத இறுதிக்குள்ளாக ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகிருமா அப்படின்ற கேள்வியை கூட நீங்கள் கேட்கலாம். நம்ம இதே போல தான் நம்ம சொன்னோம் கடந்த காலத்தில். மார்ச் மாத இறுதிக்குள்ளாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாஜகவுடனான அந்த கூட்டணியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதி செய்யவில்லை என்றால் ஏப்ரல் மாத துவக்கத்தில் அமலாக்கத்துறையினுடைய வளையத்திற்குள்ளாக முன்னாள் அமைச்சர்கள் பூரா வந்துருவாங்க. அதை மீறி எடப்பாடி பழனிசாமி அவர்களால் எதுவும் செய்ய முடியாது. அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி பாஜகவுடனான அந்த கூட்டணியை உறுதிப்படுத்துவதுதான் என்பதை நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். பல பேர் கூட அது கிண்டல் செஞ்சாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2024 இல்லை, 2026 இல்லை, 2029 வரைக்கும் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லி தெளிவாக சொல்லிட்டாரு. நீங்கள் என்னென்னா இன்னொரு 10-15 நாளில் வந்து கூட்டணியை உறுதிப்படுத்திடுவாங்கன்னு சொல்லி சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. ஆனால் அவர்களுக்கெல்லாம் நம்ம சொன்னது தான் சரின்னு சொல்லிட்டு அதற்கு பின்பு புரிஞ்சிருப்பாங்க. அந்த மார்ச் மாத இறுதிக்குள்ளாகவே அதிமுக பாஜக கூட்டணியை உறுதியும் செஞ்சாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு மணப்பெண்ணை போல, விருப்பமில்லாத மணப்பெண்ணை போல அந்த திருமணத்தில் அந்த கூட்டணி பற்றிய அறிவிப்பில் போய் கலந்து கொண்டாங்க. தாலியும் கட்டப்பட்டது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கும் பொழுதுதான் இந்த ஜூலை மாத இறுதிக்குள்ளாக ஒருங்கிணைந்த அதிமுக உருவாவதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்மதம் சொல்லணும். அப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்மதம் சொல்லவில்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர்த்துவிட்டு ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க நாங்கள் தயங்க மாட்டோம், அதற்கும் தயாராகத்தான் இருக்கிறோம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு எச்சரிக்கையை விடுத்துட்டு வந்திருக்கிறாங்க முன்னாள் அமைச்சர்கள். அதனால் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி சாட்சிக்காரன் காலில் விழுகிறத விட சண்டைக்காரர் காலில் விழுகிறது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு மனதளவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்களிடத்தில் சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராகி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. விரைவில் அந்த ஒருங்கிணைந்த அதிமுகவை எதிர்பார்க்கலாம். ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகும் பட்சத்தில் உறுதியாக 2026 இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சியை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தமிழகத்தில் அமைப்பார். அது தனி பெரும்பான்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.